I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming.
Hi அன்பா, welcome back to TG Smart 777 gaming Tamil channel. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கான வீடியோவில் ஒரு தரமான சிஎஸ் ரேங்க் மேட்சோட தான் வந்திருக்கேன். இந்த வீடியோ மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணால் பாருங்க. ஏன்னா இந்த மேட்ச்சில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ளோவில் போய் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு ஒரு ரவுண்டும் ஒரு ஒரு மாதிரி போய் பார்த்துருக்கீங்களா? அதை தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போறீங்க. இந்த ஒரு மேட்ச்சில் யார் யார் ப்ளே பண்ண வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நான் நம்ம சாசுகே ப்ரோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்திருக்கோம். எக்ஸ்ட்ரா ஒரு ஹிந்தியார் பிளேயர் கண்டா இருப்பான். இந்த ஒரு மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரவுண்ட்லையும் ஒரு ஒரு சம்பவம் இருக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த மாதிரி வெறியான கனெல்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி ஓகே ரைட், நம்ம ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்குள்ள போயிடலாம். 365 days 365 video சேலஞ்சில் இன்னைக்கு டே 36ங்க. ஓகே ரைட், நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்தாச்சு. இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா நார்மலாக போகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தனை வேற லெவலில் முடிச்சுட்டு அப்படியே கில்லே கன்ஃபார்ம் பின்னாடி ஓடிட்டு இருந்தா இந்த இடத்துல நம்ம டீம்மேட்டோட நாக் ஆகிட்டாரு. நம்ம டீம்மேட் சொல்லுவாரு, அப்பதான் ப்ரோ நம்ம எல்லாம் ஒருத்தன் எமௌண்ட் போடுறான் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. சரி யாராவது எமௌண்ட் போடுறான் பார்த்தா 3 பேர் நம்மளை முடிச்சு விட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த எமௌண்ட் சம்பவமே இருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்டே பார்த்தீங்கன்னா எமௌண்ட் போட்டு வெளியே விட்டானுங்க. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா மில்லில் கண்டா இருக்கு. இந்த ரவுண்டில் நடந்த சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்ஸ் நம்மளே ஹேக்கர்னு சொல்லிடுறாங்க. அப்படி ஒரு சம்பவத்தை பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் தரமான ஹெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நாக் பண்ண வேகத்தில் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிடுவாங்க. எனக்கு வருத்தப்பா எப்பா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு போயிட்டு சரி ஓகே ரைட்டாக நம்ம வெயிட் பண்ணி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அடிக்கிட்டு சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்கும் போது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் பார்த்தீங்கன்னா ஒருத்தனை அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனால் போன வேகத்தில் கில் எடுக்க போலான்னு பார்த்தா நம்ம டீம்மேட்டை ஒருத்தன் நாக் பண்ணிடுவான். சரி நம்ம டீம்மேட்டை போய் ரிவ்யூ பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு க்ளோவால போட்டா திடீர்னு எங்க இருந்தா வந்தான் தெரியல, எங்க இருந்தா நீங்க வருவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒருத்தன் சர்ப்ரைஸ் கொடுப்பான் பாருங்க. நமக்கு உயிர் தான் முக்கியம் அப்படின்னு நானும் பேக் அடிச்சு வந்துட்டேன். இப்போ ஒரு தரமான சம்பவம் இருக்கு. அப்படியே சிடோரி போட்டு வரான் பாருங்க. தரமா ஹெட்டு போட்டு முடிச்சுட்டாச்சு. அப்படியே பின்னாடி ஒருத்தன் வருவான், அவனுக்கு வேற லெவல்ல பியூர் கட்டி. இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்டே நம்மளை வந்து ஹேக்கர்னு சொல்லியிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு கேம் பிளே இந்த ரவுண்ட்ல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஹேங்கர்ல கண்டாயிருச்சு. இந்த ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் ஒரு சர்வீஸ் கூட தான் பார்க்க போறீங்க. இந்த ரவுண்ட்ல அந்த மாதிரி தாங்க ஏறுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவனுமே மண்டையை கூட வெளில காட்டல. அதனாலே பார்த்தீங்கன்னா நம்ம ஏறி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா திடீர்னு ஒரு ஊக்காங் கேரக்டர் போட்டு ஒருத்தன் வந்துட்டு இருப்பான் பாருங்க. அவனுக்கு பார்த்தீங்கன்னா சரியான டேமேஜ் கொடுப்பான். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவன் பேக் அடிச்சு ஓடிடுவான். பார்த்தா பொண்ணு கேரக்டருங்க. சரி ரஷ் பண்ணி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா எதுக்கு ஒருத்தர் இருப்பான் பாருங்க. வேற லெவல் நாக் பண்ணா சைட்ல இருந்து 2 பேர் நம்மளை முடிச்சு விட்டாங்க. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா நம்ம டீம் நம்மளுக்கு கில்ல கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சாஸ்கே பிரவர் நாக்கு அவர் ரிவ்யூ பண்ணலாம் நம்ம சப்ஸ்கிரைபர் போவார் பாருங்க. அவரையும் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட்ல வேற லெவலில் முடிச்சு விட்டானுங்க. இந்த மாதிரி சர்வே பண்ணி அடிக்கிற ஸ்குவாடை பார்த்தா எனக்கு சத்தியம் வெறுப்பாகும். உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் 1-2 எனிமே லீடிங்ல இருக்கானுங்க. இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்ல கண்டா இருந்துச்சு. அப்படியே ஒரு ஏகே எடுத்துக்கிட்டு நான் வரல ரஷ் பண்ணி போயிட்டு இருப்பேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சர்வே பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் வரல வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஏன்னா எனிமே எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு மோகம் ஆடிட்டு இருந்துச்சு. ஓகே ரைட்டா ஒருத்தன் அங்கே தான் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு சொல்ல ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பான் பாருங்க. வேற லெவலில் ஏகே 140 டேமேஜ் போடுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கில்லு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்காது. ஒரே அடியா ஓசியில போட்டு போயிடுவானுங்க. இதுதாங்க வெறுப்பே. ஆனால் பார்த்தீங்கன்னா விதின்னு ஒன்று இருக்கு. அந்த கில்லு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எனக்கு தான் கிடைக்கும் போது அது எப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாருங்க. இந்த இடத்துல நம்ம டீமை ட்ரீ பண்ணிடுவோம் போல. வந்த வேத்துக்கு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு 143 ஹெட்ஷாட் தரம் பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டாச்சு.
இவன் அடிக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து ஒருத்தன் அடிச்சு டேமேஜ் கொடுப்பான் பாருங்க. அடே எர்ராணி கோமான்னு சொல்லிட்டு வேற லெவலில் ஸ்பீடு கேட்டர் போட்டு அவனே நாக் பண்ணிட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 பேரும் முடிச்சாச்சு. ஃபைனலாக இன்னும் ஒரே ஒரு தான் இருக்கான். அவனையும் நம்ம தான் அடிக்க போகிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? இந்த இடத்துல நாங்கள் 4 பேர், எனிமி ஒரே ஒருத்தன். அவன் என்ன பண்ணுறதே தெரியாமல் பார்த்தீங்கன்னா லாங் ரேஞ்சில் கவர் எடுத்து நின்றுட்டு இருப்பான். சரி ஓகேடா, நம்ம கிட்ட வேறு மெடிட் வேற இல்லை, மெடிட் போட்டு போகலான்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா மெடிட்டை சுற்ற ஆரம்பிச்சிருவேன். அப்போனாலும் அடிப்பான்னு சொல்லிட்டு டேய் ஓப்பன்லாண்டா மெடிட் போடுறான் அட்ரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடிக்கிற மாதிரி தெரியல, நம்ம டீம் மட்டும் ரஷ் பண்ணுற மாதிரி தெரியல. சரி ஓகே நம்மளே ரஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரஷ் பண்ணி அவனே அடிச்சு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கில்ல போட்டு விட்டாச்சு. இந்த இடத்துல பாருங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் எமோட்லாம் போட்டு ஃபன் பண்ணிட்டு இருப்பாரு எனிமியை. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா மார்செட்டில் கண்டா இருந்துச்சு. எல்லாரும் சொல்லுவாங்க தெரியுமா, இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு ரவுண்டில் நம்மளுக்கு ஒரு சம்பவம் நடக்கும்போது அதுவும் நம்ம சாசுகே நம்மளுக்கு பண்ணியிருப்பாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனிமி வேணாச்சும் வருவானு சொல்லிட்டு சுற்றி முத்தி பார்த்துக்கிட்டே இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா எனிமி வரல. நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அழுத்து போய் அப்படியே ரஷ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டார்ட் பண்ண இடத்துல ஒருத்தன் நின்னுட்டு பாருங்க. அவனுக்கு தரமாக 181 டேமேஜ் ஹெட்டுங்க. ஃபைனலாக அந்த ஒரு 19 டேமேஜில் அடிச்சு ஒருத்தன் நாக் பண்ணுவான். அடே யாரானே அடிச்சு நாக் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்ல அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம சாசுகே ப்ரோ தான். உனக்கே நியாயமா இருக்கா ப்ரோ, ஒரு 19 டேமேஜ் கொடுத்து இப்படியெல்லாம் ஓசிக்கல் அடிக்கிறீ ப்ரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பாட்டில் ரஷ் பண்ணி உள்ளே போயிட்டு இருப்பேன். இந்த இடத்துல ஒருத்தன் நம்ம கிட்டே கிராஸ் ஆகி ஓடிட்டு இருப்பான் பாருங்க. யாராம முரட்டால ஓடிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். நான் பார்த்தீங்கன்னா அவனுக்கு சரியான டேமேஜ் கொடுக்க அவன் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே டேமேஜ் நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவான். இதுக்கு மேலே விட்டு ஆவாரான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு வாழை போட்டு மெடிக்கல் சுத்த ஆரம்பிச்சிருவேன். நம்ம ஒரு சைடு மெடிக்கல் சுத்திட்டு இருக்க சொல்ல அவன் பார்த்தீங்கன்னா வெளில வந்து நம்மளுக்கு ஆட்டம் காட்டிட்டு இருப்பான். அடிச்சிடலாம் தான் பார்ப்பான். ஆனால் ஃபைனலாக என்ன நடக்கணும்னு பாருங்க. அவனையே கொலை போடுற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சம்பவம் பண்ணியிருப்பான். அப்படியே ஸ்பீடு கட்டர் போட்டு அப்படியே வெளில ஓடுற மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள ஓடியாந்துரும். அவன் பார்த்தீங்கன்னா வெளில ஓடிட்டான். அப்படியே பார்த்தீங்கன்னா வெளில ரெஸ்ட் பண்ணி போயிட்டு அவனை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இந்த இடத்துல MP5 வச்சு முடிச்சுட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்ல நிற்கிறான். நம்ம சாசுகே ப்ரோ பார்த்தீங்கன்னா அடிக்க போவாரு. போன வயசுல நம்ம சாசுகே ப்ரோ முடிச்சு விட்டான். எப்படா வெளில வரும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பான். அதே மாதிரி வெளில வரான் பாருங்க. வேற லெவலில் முடிச்சு விட்டு அப்படியே நம்ம சாசுகே ப்ரோ ரிவ்யூ பண்ணுவேன். ஆனால் ரிவ்யூ பண்ணது எந்த பயனுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சாசுகே ப்ரோ வந்து ஜோன்லேயே நாக் ஆயிடுவாரு. சரி ஓகே ரேட்னு உள்ள போனா உள்ள அந்த ஒருத்தன் தான் வந்துகிட்டு இருப்பான். அவனை வேற லெவலில் முடிச்சு இந்த மேட்ச் ட்ரிபிள் அடிச்சிருப்போம். அந்த ஒரு ஓசிக்கல் மட்டும் போகணும்னு வச்சிங்களா இந்த மேட்ச் வேற லெவலில் ஏஸ் அடிச்சிருக்கலாம். ஆனால் சாசுகே ப்ரோ நம்மளுக்கு சம்பவம் பண்ணிட்டாரு. சரி ஓகே ரேட் அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா இது என்ன இடம் ஷிப்யார்டில் கண்டா இருக்கு. இந்த ரவுண்டில் நடந்த சம்பவத்து மாதிரி நீங்க எந்த ரவுண்ட்லையும் பார்த்துருக்க முடியாது. எல்லா மேட்ச்லையும் என்ன பண்ணாங்க, 3 பேர் ரஷ் பண்ணி போவாங்க. ஒருத்தன் பார்த்தீங்கன்னா மேலே பேக்கப் பண்ணிப்பான். ஆனால் இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு நம்ம 3 பேர் பேக்கப் பண்ணிட்டு இருக்கோம். அடே யாரா நீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் பேக்கப் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஏகே எடுத்துட்டு மேலே வந்தா நம்ம பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம 2 டீம் மட்டும் வந்துட்டானுங்க. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம சாஸ்கே ப்ரோ மட்டும் அனாமத்தா மாட்டிக்கிட்டாரு. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ரஷ் பண்ணி வரணும் பார்த்தீங்கன்னா நான் டேமேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த இடத்துல ஒருத்தன் எதுக்கு நின்றுட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு நேடு போடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியை காட்டுற மாதிரி ஒரு நேடை போட்டு விட்டா 90 டேமேஜ் ஆகிட்டு அவன் பாட்டில் சைடாப்பில் ஓடிட்டான். சரி ஓகே ரைட் அப்படியே நம்ம சாஸ்கி ப்ரோ பக்கம் திரும்பினா இந்த இடத்துல ஒருத்தர் நம்ம சாஸ்கி ப்ரோ அடிச்சுக்கிட்டு இருப்பான். வேற லெவலில் அடிக்கலாம் பார்த்தா லெஃப்ட் சைட்லேருந்து ஒருத்தன் அடிக்கிறான், ரைட் சைட்லேருந்து ஒருத்தன் அடிக்கிறான். அடே யாராச்சும் ஒருத்தன் வாங்கலாம்டா, இதாண்டா வந்தா ஒன்னா வந்துடுறீங்க, இல்லைன்னா எவனுமே மாட்ட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் தான். இந்த இடத்துல நம்ம சாஸ்கி ப்ரோ நாக் ஆயிட்டாரு. சரி போன வயதுக்கு வந்து நம்ம சாஸ்கி ப்ரோ ரிவ்யூ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுன்னு ஓடி போயிட்டு நம்ம சாஸ்கி ப்ரோ வேற லெவலில் ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வழியாக பற்றி நான் ரிவ்யூ பண்ணி முடிச்சுட்டு மிச்சம் 2 பேர் தான் இருக்கானுங்க. நம்ம டீம்மேட்டே பார்த்தீங்கன்னா மிச்சம் 2 பேர் முடிச்சிட்டானுங்க. 2 பேர் எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு வெறி கொண்டு ரஷ் பண்ணி தேடிட்டு இருக்க சொல்ல ஒருத்தன் எதுக்கு தான் நிற்பான். அவனை ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வேற லெவலில் முடிச்சிட்டாச்சு.
இவன் அடிச்சிட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒருத்தன் சர்ப்ரைஸ் கொடுப்பான் பாருங்க. அவனுக்கு தரமா டைம் கொடுப்பான், ரஷ் பண்ணி தப்பிக்க வைப்பான். வேற லெவலில் அவனே அடிச்சு மொத்தம் 12 கில் அடிச்சு இந்த மேட்ச் நம்ம போய் அடிச்சிருப்போம். இந்த ஒரு மேட்ச் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு மேட்ச்ல நம்மளோட கேம் பிளே பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சுன்னா மறக்காம ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த மாதிரி வெறியான கண்டென்ட்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சீக்கிரம் பார்த்தீங்கன்னா 10K reach பண்ண போறோம். ஓகேங்களா? சரி ஓகே நண்பா, ஃபைனலாக வீடியோட எண்டிங் வந்தாச்சு. இதே மாதிரி தரமான வெறியான சிறப்பான அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களும் சந்திக்கும் மாதிரி உங்களிடம் இருந்து இணைய விடைபெறுவது உங்கள் TGS YT. Okay, bye bye guys, see you next video.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.